Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மாத பலன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம். வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் கூட மாற்றங்கள் இருக்குது. சனி பகவான் வக்கர நிவர்த்தியாளர். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி வக்ர நிவர்த்தியாளர். அதனால் வந்து அதற்குண்டான தனியாக பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்க. குரு பகவான் பதினெட்டாம் தேதி, அதாவது ச கார்த்திகை ரெண்டாம் தேதி அன்னைக்கு அவர் வக்கரகதிக்கு போகிறார். என்ன, புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அவர் வக்கரமாறார். கடக ராசியிலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இவ்வளோ நாள் அதிச்சாரத்தில் இருந்து இப்போ வக்கரத்துக்கு போகிறார். பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து குரு ராசிக்கு நாலாம் இடத்துல, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் நாலாவது ராசியான கர்க்கடகத்தில் இருக்கார். கேது சிம்மத்திலையும், துலாத்தில் வந்து புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள், சூரியனும் செவ்வாயும் விருச்சிகத்தில் இருக்குது. ராகுவும் சனியும் வக்கர நிவர்த்தியான சனியும் கும்பத்தில் இருக்குது. சுக்கிரன் ஒரு பத்து நாளில், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார். அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் புதன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் வரா. இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். முடவன் முழுக்கு அப்படின்றது கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்னைக்கு ரொம்ப விசேஷமான காலம். அன்னைக்கு காவிரியில் குளித்தாலும் துலா ஸ்நானத்துக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். கார்த்திகை அமாவாசை அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கார்த்திகை அமாவாசை. இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாஸ்து வாஸ்து கண் விழிக்கும் நாள், மிகவும் ஏற்றமான காலம். புதுசாக வீடு மன பூஜை போடுறது, அடிக்கால் இது பண்ணுறது, அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு காலை பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரலும் ஒன்றரை மணி நேரம் போஜனம் செய்யும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரம் வந்து ரொம்பவும் ஏற்றமான நேரம். கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது பதினொன்று நாற்பத்தி நாலுன்னா பதினொன்று எட்டுலேருந்து பதினொன்று முப்பத்தி நாலு வர நாற்பத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் அடிக்கோல் நடுறது, அது தவிர வந்து வீட்டு வாச கால் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதும் வந்து கண்டிப்பாக நிச்சயமான வெற்றியையும் ஏற்றத்தையும் தடங்கள் இல்லாமல், தங்கு தடை இல்லாமல், பைசாக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா விதமான ஏற்றத்துடனும் கண்டிப்பாக நடந்தேறும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தோஷம் எதுவும் பார்க்க தேவையில்லை. அதாவது ராகு காலம், யமகண்டம், அப்புறம் வந்து சூலம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இப்போ இது ஆற்றுல இருக்க கிரகதாரிணிக்கு வந்து சந்திராஷ்டமம், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம். ஏன்னா வாஸ்து புருஷன் கண்முழிக்கும் நாள் அன்னைக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதாவது ஆறு ரெண்டு பன்னெண்டு அன்னைக்கு பார்த்தேனால் உங்களுக்கு பிரதோஷ காலம் இந்த வாட்டி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம். அதுக்கப்புறம் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பரணி தீபம். அதற்கு பிறகு நாலு பன்னெண்டு அன்னைக்கு கார்த்திகை தீபம், அதை வைகானசம், அதை தவிர பாஞ்சராத்திரம்னு சொல்லக்கூடிய அவர்கள் வழிவந்த கோவில்கள் எல்லாவற்றிலுமே வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கிறது. வைஷ்ணவாளுக்கும் அன்றைக்கே கார்த்திகை தீபமாக. கைசிகை ஏகாதசி வருது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ஏகாதசிக்கு விரதம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லா ஏகாதசிக்கும் விரத விரதம் இருந்த பலன்களை பெறுவார்கள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின ஏகாதசி. சரி, இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத. விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். ராசியிலேயே இருக்கார், பெரிய விசேஷம். குருவின் பார்வையில் இருக்கார், இன்னும் விசேஷம். இந்த மாதம் அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம். பொதுவாகவே மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு பேசுவோம். அதாவது பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் வந்து மறு வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குருவும் சனியும் மாற்றங்களை ஏற்படுத்துறது. என்னென்னா சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். என்ன சார் இது வக்கர நிவர்த்தி அடைகிறார்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, நாலாம் இடத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி. இன்னும் ஒரு நூறு நூற்றி பத்து நாள் இருப்பார். அதாவது அவர் வந்து சனி வக்கர நிவர்த்தி வந்து பதினேழு பதினொன்றுலேருந்து ஆறு மூணு வரலும் இருக்குது. நாலாம் இடத்துல சனி அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கும். அதாவது உங்களுடைய சுகங்கள் குறையும், தாயின் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்படும். அதை தவிர வந்து உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி இருக்கும். இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதுக்கு ஈக்குவலைஸ் பண்ணுற அளவுக்கு பார்த்தாலேயானால் குருவும் வந்து பதினெட்டாம் தேதி வக்கரம் வக்கரமாயிடுறார். அதாவது ரெண்டு அஞ்சு அதிபதி இந்த ராசிக்கு மிகப்பெரிய சுபர்னு சொல்லக்கூடியவர் அவர் குரு உங்களுடைய ராசியே பார்க்குறார். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குருன்றது ஜோதிட வாக்கியம். ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கிறது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா படிக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் நீங்கள் படிக்கணும். உங்களுடைய சுகங்கள் கெடும். ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால சுகங்கள் கெடும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால் வெளிநாட்டில் போய் தனியாக இருந்து படிக்கிறது ஒரு சுகக்கேடு தானே. அதனால் நீங்களே எல்லா விஷயங்களையும் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் வந்து வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிநாதன் ராசியிலே இருக்கார். அதோட வேறு என்ன வேணும்? உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தீர்க்கமான சிந்தனை இருக்கும், தொழிலில் பெரிய மாறுதல்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா பத்தாம் அதிபதி ராசியிலே இருக்கார். தொழிலில் எடுத்த காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் பார்த்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் மறைவு கிடையாது. ஏன்னா அவருடைய காரகத்துவம் நல்ல நல்லபடியாக பண்ணக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடம்.
பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். என்ன சார் இப்படி இருக்கே, பதினொன்றாம் அதிபதினா லாபஸ்தானம்லாம் வந்து கே அது விரயமாயிடுமானா சுப விரயங்கள் வரும். சுப விரயங்கள் என்ன வரும்? வீட்டில் கல்யாணம் வரும், காது குத்து வரும். க அதை தவிர வந்து உங்களுக்கு ப கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய சொந்த கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, குலதெய்வத்தை வழிபடக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா குரு வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கொஞ்சம் நல்ல தூக்கம் வரக்கூடிய வாய்ப்பு, சுகமான தூக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வெளி மாநிலம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். என்ன ஏற்றமான காலம்? குருவின் பார்வை இருக்குது, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கோ, மறதி அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தத தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும், தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமைக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் வரார். அதில் வந்து இப்போ உங்களுடைய சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சுக்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ. ஏன்னா செவ்வாய் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு போனதுனால அது ஒரு சிறு சிறு படபடப்பாக பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக ஆதாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் நீங்கள் சந்திராஷ்டம காலம் வரும். அதாவது எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் நீங்கள் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலுக்கு போங்க, பானகம் பிரசாதம் பண்ணிட்டு போங்க. அங்கே வந்து பானகம் வந்து பிரசாதத்துக்கு கொடுங்க. நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு வந்த வரக்கூடிய சந்திராஷ்டமத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும். நீங்கள் வந்து இந்த மாதத்தில் அருகில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது முருகன் கோவில்னு சொல்லுவா, சுப்பிரமணியர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதே ஆனால் மஞ்ச வஸ்திரம் வந்து தானம் கொடுங்க. சிகப்பு கலர் வஸ்திரம் ஒன்று தானம் கொடுங்க. இந்த காலகட்டத்தில் வந்து செம்பருத்தி பூ வாங்கிட்டு போங்க. செம்பருத்தி பூ வந்து ஒரு பத்தோ இருபதோ வாங்கிட்டு போய் அங்கே கோவிலில் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு வந்த வரக்கூடிய வரவேண்டிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.